வணக்கம். கோவையில் விஜய்க்கு போட்டியாக களம் இறங்கிய உதயநிதி ஸ்டாலின். தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூரில் 2 நாள் கருத்தரங்கு கூட்டம் நடைபெற்றது. அதாவது பூத் முகவர்களின் 2 நாள் கருத்தரங்கு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். நேற்று முதல் இன்று வரையிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நேற்று விஜய்க்கு கோயம்புத்தூரில் கோலாகலமான வரவேற்பு அளிக்கப்பட்டது. காவல்துறையினரால் விஜயின் ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. எனவே 133 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சில கார் கண்ணாடிகள் அடித்து உடைக்கப்பட்டுள்ளதாகவும் பேரிகார்டுகளை தாண்டி ரசிகர்கள் உள்ளே நுழைந்து விட்டதாகவும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. மேலும் விஜய் அவர்கள் தன்னை மக்கள் பார்ப்பதற்கு ஏதுவாக ரோட் ஷோ நடத்தியிருந்தார். அந்த ரோட் ஷோவின் போது கூட அனைத்து தடுப்புகளையும் மீறி காவல்துறையினரையும் மீறி ரசிகர் ஒருவர் விஜயின் வேன் மீதே ஏறி அவருக்கு கை குலுக்கினார். இப்படி விஜயை பார்க்க கட்டுக்கடங்காத கூட்டம் கோவையில் திரண்டது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட அதிக கூட்டம். அதாவது அது கருத்தரங்கு கூட்டம்தான், ஆனால் மாநாடு போன்று திரண்டிருந்தார்கள். இதை பார்ப்பதற்கு மாநாடா என்று கூட பலர் கேள்வி எழுப்பும் அளவிற்கு இருந்தது. இது ஆளும் கட்சியினருக்கு மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சி மற்றும் மற்ற அரசியல் கட்சியினருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. விஜய்க்கு காசு கொடுக்காமல் இவ்வளவு கூட்டம் எப்படி கூடியது என்று கூட பலர் கேட்டு வருகிறார்கள். விஜய் என்னவோ இந்த கூட்டத்தில் ஒரு 4 நிமிடம்தான் பேசினார். இது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிதான். இருப்பினும் கூட விஜய் எப்பொழுதும் போல் தான் சொல்ல வந்த கருத்தை அழுத்தம் திருத்தமாக தெளிவாக கூறிவிட்டார். மேலும் விஜய் அவர்களுக்கு பெருகக்கூடிய செல்வாக்கை தடுப்பதற்காக திமுக விஜய்க்கு போட்டியாக உதயநிதியை கோயம்புத்தூரில் களமிறக்கி உள்ளது. கொங்கு மண்டலத்தில் திமுக படுவீக்காக உள்ளது. அதனை சரி செய்வதற்காகத்தான் செந்தில் பாலாஜியை களம் இறக்கினார்கள். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் திமுக படுதோல்வியை சந்தித்தது என்றால் மிகையாகாது. ஆனால் 18வது மக்களவைத் தேர்தலில் அவற்றை சரி செய்து அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்றது. இதற்கு காரணம் செந்தில் பாலாஜி தான் என்று கூறப்பட்டது. ஆனால் செந்தில் பாலாஜி சமீப காலமாக ஊழல் வழக்கு காரணமாக வெளியில் தலைகாட்ட முடியாமல் இருந்து வருகிறார். அவரது அமைச்சர் பதவியை கூட தற்பொழுது ராஜினாமா செய்துவிட்டார். இனி கொங்கு மண்டலத்திற்கு வேறு ஒரு ஆளை நியமிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு திமுக உள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் கோயம்புத்தூர் பகுதிக்கு அதிகப்படியான நலத்திட்டங்களை திமுக அரசு தொடர்ந்து செய்து வருகிறது. ஏற்கனவே கோயம்புத்தூரில் சர்வதேச கிரிக்கெட் அரங்கை உருவாக்கி வருகிறது திமுக அரசு. தற்பொழுது RS புரத்தில் ஹாக்கி ஸ்டேடியத்தையும் தமிழக அரசின் சார்பில் கட்ட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் துவக்க விழாவிற்குத்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்திருந்தார். விஜயை போன்றே இவரும் ரோட் ஷோ நடத்தினார். ஆனால் திமுக தரப்பினர் உதயநிதி ஸ்டாலின் வருகிறார் என்பதற்காக ஒவ்வொரு பகுதியாக மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் என அனைவரையும் அழைத்து வந்து அவர்கள் மூலமாக கூட்டத்தை கூட்டினார்கள். ஆனால் விஜய் தரப்பு அவ்வாறு செய்யவில்லை. இவை அனைத்தும் விஜய்க்காக கூடிய கூட்டம், காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் இல்லை என தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விஜய்க்கு போட்டியாக உதயநிதியை கோயம்புத்தூரில் களம் இறக்கியுள்ளது திமுக அரசு. கொங்கு மண்டலத்தில் தங்களுக்கு செல்வாக்கு இல்லை என்றாலும் அதனை உயர்த்தி கொள்ள தொடர்ந்து திமுக அரசு பாடுபட்டு வருகிறது. ஆனால் விஜய் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை உயர்த்துவதற்காக தொடர்ந்து தனது 2 நாள் கருத்தரங்கை நடத்தி வருகிறார். இது முடிந்த பின்பு சட்டமன்ற தொகுதி வாரியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் முகவர்கள் கருத்தரங்கு நடத்தப்படும் என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.